ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் எஸ்கேஜே. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க, லோ பிரைஸ் ப்ராப்பர்ட்டி, செகண்ட் சேலஞ்சுங்க. OPEN CHALLENGE ஃபர்ஸ்ட் நம்ம விட்டோம். எண்பது லட்ச ரூபாய்க்கு போட்ட வீடு, அதை வந்து பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டு போனாங்க. ஏன்னா நாம போட்ட வீடு அந்த ரேட்டுக்கு போகும். ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்ச ரூபா போகக்கூடிய வீடை வெறும் எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு முடிச்சு கொடுத்தோம். அது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு செகண்ட் ஓப்பன் சேலஞ்சை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். யாருனாலும் இந்த மாதிரி தர முடியாது, எஸ்கேஜேனால மட்டும்தாங்க தர முடியும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, என்ன டீட்டெயில்ஸுங்கிற ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிட்டு நான் வீடியோக்குள்ள கொண்டு போறேன் உங்களை. வீடு வந்து பார்த்தீங்கன்னா சரியா நாலு சென்ட்ல அமைஞ்சிருக்கக்கூடிய வீடுங்க. கிட்டத்தட்ட சென்ட் ரேட் வந்து ஏழுல இருந்து எட்டு லட்ச ரூபா போகக்கூடிய இடத்துல, குறையாத நாலு சென்ட் இடத்துல மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல பில்டிங். சரிங்களா? கே தெற்கு பார்த்த சைட்டு கிழக்கு பார்த்த பில்டிங்கு. குறைஞ்சது முப்பதாயிரம் ரூபா வாடகைங்கிறது கன்ஃபார்மா இருக்குங்க. இதோட ரேட் என்ன தெரியுங்களா? Welcome to S K J real estates. நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இடம் வீடு தோப்பு வாங்க விற்க நீங்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா எங்களை உடனே நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க வாங்க, உடனடியாக நான் நெகோஷியபிள் பண்ணி தரேன். ஃபர்ஸ்ட் வரவங்களுக்கு கண்டிப்பா நல்ல நெகோஷியபிள் கிடைக்கும். அதுதான் வந்து எஸ்கேஜே நான் கொடுக்குற வாக்குறுதி. ரெண்டாயிரத்தி இருபதுல கட்டின பில்டிங்க யாருனாலையும் தர முடியாது. ஒத்தக்கால் மண்டபத்தில் இருக்கு. OPEN CHALLENGE. வாங்க வீடியோவை பார்த்துருவோம். ஸோ நீங்க பார்க்குற இந்த பிரம்மாண்டமான வீடு தாங்க சேலுக்கு வந்திருக்கு. மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல அமைஞ்சிருக்கிற வீடு. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல தான் கட்டியிருக்காங்க. ஸோ தெற்கு பார்த்த சைட்டு, கிழக்கு பார்த்து கீழே டபுள் பெட்ரூம்பு, மேலே டபுள் பெட்ரூம்பு, அதுக்கு மேலே ஒரு போர்ஷனுங்க. சரிங்களா? வாங்க வீடியோ பார்த்துருவோம். உள்ள என்ட்ரானோடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகா செட் பேக் இருக்குங்க. வீட்டை சுற்றி நம்ம நடந்து வர அளவுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. இபி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லைன் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. சிங்கிள் ஃபேஸ் லைன் இருக்கு. அது போக இந்த பில்டிங்ல வந்து பாருங்க, முன்னாடி மேலே ஒர்க்கிங்காக இருக்கு, எல்லாமே வந்து நீட்டாக இருக்கு. கீழே வந்து ஃப்ளோர் டைல் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பில்டிங்கை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழேயே ஆயிரத்தி எழுநூத்தம்பது சாரி ஆயிரத்தி நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு. ஓகேங்களா? ஸோ அதே நான் உங்களுக்கு வந்து ரூம்குள்ளே நான் காமிக்கிறேன். சைடில் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிடறேன். இந்த பில்டிங்கை ஒன்றே ஒன்று தாங்க, வெறும் பெயிண்டிங் மட்டும் நீங்கள் பண்ணீங்கன்னா போதும், வீடு புது வீடு. சரிங்களா? வெறும் ரெண்டாயிரத்தி இருபதுல தான் கட்டப்பட்ட வீடு. கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து பார்த்தீங்கன்னா மணலில் கட்டப்பட்ட வீடுங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரும் செகண்ட் ஃப்ளோரும் எம்சாண்டில் கட்டப்பட்ட வீடு. சரிங்களா? என்ட்ரு ஆனோடனே பத்துக்கு பதினாறுல ஒரு ஹாலுங்க. ஓகேங்களா? ரெண்டாவது டைனிங் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டு. சரிங்களா? அந்த அளவில் உங்களுக்கு ஒரு நல்ல நீட்டாக உட்காந்து சாப்பிட்ற பெரிய டைனிங் டேபிள் போகிற அளவுக்கே இருக்குது. பத்துக்கு எட்டில் கிச்சனுங்க. இந்த பெயிண்டிங் மட்டும்தான் நம்ம பண்ண வேண்டியது வரும், மித்தபடி எதுவும் இல்லை. அந்த கருப்பு பிடிச்சிருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதான் ரீசனுங்க, வேற ஒன்றும் கிடையாது. மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மித்தபடி ஒரு குறை நம்ம இந்த வீட்டில் சொல்ல முடியாது. பத்துக்கு அஞ்சில் ஒரு ஸ்டோர் ரூம் நீங்கள் பார்க்குறது. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெட்ரூம் பார்க்குறோங்க. ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் கிங் சைஸ் பெட்ரூம் தான். சரிங்களா? இந்த பெட்ரூமும் பாருங்க, பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற அளவில் தான் இருக்குது. பெரிய கட்டல் போடலாங்க, சூப்பராக இருக்குது. அவங்களே பெரிய கட்டல் தான் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதுலேயே அட்டாச்சு டாய்லெட் வந்துடுது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் தான். ஓகேங்களா? வித் ஹீட்ரு. ஹீட்டர்லாம் வந்து அவங்க ரிமூவ் பண்ணிடுவாங்க. நமக்கு வந்து இதாக தான் வரும், பொருள் எதுவுமே வராதுங்க. வீடு மட்டும் தான் உங்களுக்கு சேல். ஓகேங்களா? செகண்ட் பெட்ரூம் பாருங்க, பெரிய பெட்ரூம், கிங் சைஸ் பெட் தான் போட்டிருக்காங்க. இதுவும் பத்துக்கு பதினாறு. இதுலேயும் வந்து அட்டாச்சு டாய்லெட்டோட உங்களுக்கு அப்படியே வந்துடும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் தான். ஓகேங்களா?
ஸோ இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுக்கு ரீசன் ஒன்றுமே இல்லைங்க. அவங்க வந்து அவங்க பூர்வீகமான சொந்த ஊருக்கே கிளம்புறாங்க. ஸோ அதே ரீசன், அது ஒரே ரீசன் தான், அதனால தான் வந்து கொடுக்குறாங்க. சொந்த ஊருக்கு போக வேண்டிய சூழல் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு, அதனால கொடுக்குறாங்க. சரிங்களா? அவுட்டரில் வந்து ஒரு இந்தியன் டைப் டாய்லெட் இருக்குங்க. அது வந்து உங்களுக்கு அவுட்டர்லேயே உங்களுக்கு செட் பண்ணிடுறாங்க. கீழே வந்து ஸ்டேர் கீழே வந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி ஏரியா இருக்குது. அதில் நம்ம வாங்கணும் அப்படின்னா ரெனோவேட் பண்ணும்போது ஒரு கபோர்ட் செட்டப் பண்ணிக்கலாம். இதில் வந்து பாருங்க, அந்த பெயிண்டிங் மட்டும்தாங்க மிச்சம், வே- வேலை இருக்குது இந்த வீட்டில். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி சரியாக சொல்ல போனோம்னா ரெண்டாயிரத்தி இருபதுன்னு நான் சொல்லியிருப்பேன். இந்த பில்டிங் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அப்ரூவல் வாங்கி கட்டப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரும் செகண்ட் ஃப்ளோரும் எடுக்க எடுத்தாங்க. சரிங்களா? இதுதான் ரீசன். ஸோ காமனாக வந்து நான் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபதுன்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? பில்டிங் எல்லாமே கனமாக இருக்குங்க, நல்ல ஒரு இதுலேயே தான் இருக்குது. நீங்கள் வந்து பார்க்கும்போதே தெரியும். மேலேயும் அப்படிதாங்க. இப்போ வந்து வாடகைக்கு இருக்காங்க. ஸோ அவங்க உள்ளே எடுக்க முடியாது. சி கீழே நீங்கள் பார்த்தீங்க இல்லைங்களா, ரூம் சைஸு சேம் டிக்டோங்க, அது அப்படியே தான் இருக்குது. இந்த நான் சொல்ல போகிற ரேட்டுக்கு கண்டிப்பாக யாருனாலையும் தர முடியாது. நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க தயவு செஞ்சு. போன டைம் நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டீங்க ஃபர்ஸ்ட் வீடியோ OPEN CHALLENGE வீடியோவில். அது மறுபடியும் நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். மேலே ரூம் வந்து பார்க்குறீங்க இல்லையா, இது நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ரூம் தனியாகவே இருக்குங்க. ஸோ இது வந்து ஓனரோடைய சன் வந்து வந்துட்டு போனார் அப்படின்னா அவருக்கு வேண்டி இருக்கிறதுக்கு வேண்டி கட்டி வச்சிருந்துருக்காங்க. ஓகேங்களா? பின்னாடி நான் உங்களுக்கு செட் பேக் காமிச்சிடுறேங்க. இந்த வீடை வாங்குனீங்கன்னா நான் சொல்கிற ரேட்டுக்கு உண்மையாக நீங்கள் வந்து லக்கி பர்சன் தாங்க. பெயிண்டிங் மட்டும் தான் பண்ணுற வேலை வரும். ஓகேங்களா? வேற எந்த ஒரு வேலையும் உங்களுக்கு இருக்காது. வந்தீங்க அப்படின்னா நீங்கள் கீழே தங்கிட்டு மேலே வாடகை கொடுறதா இருந்தாலும் சரி, இல்லை ரெண்டு ரூமே நீங்கள் வாடகை கொடுறதா இருந்தாலும் சரி, இல்லை பசங்களுக்கே நீங்கள் வாடகை கொடுனாலும் சரிங்க. பசங்களுக்கு நீங்கள் வாடகை கொடுத்தீங்கன்னா சாலிடாக நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே தாங்க வாடகை. இந்த வீட்டுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி ரெண்டு லட்ச ரூபா நெகோஷியபிள்ங்க. நீங்கள் வாங்கி கட்டணும் அப்படின்னா ஒரு கோடி ரூபாய்க்கு கம்மி இல்லாமல் கட்ட முடியாதுங்க. வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போவும் சொல்கிறேன், வீடியோ போட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே வந்துருச்சு அப்படின்னா உடனே கான்டாக்ட் பண்ணிட்டு உடனே விசிட்டுக்கு வாங்க. அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு மூணு நாள் கழிச்சு கூப்பிட்டுட்டு வீடு வித்துருச்சுன்னு நான் சொன்னா நீங்க சொல்லக்கூடாது. இவர் எந்த வீடியோ போட்டாலும் வித்துருச்சு வித்துருச்சுன்னு சொல்றாருன்னு சொல்லாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி தரமான வீடியோ தான் நான் எடுத்துட்டு வரேன். தரமான வீட்டை தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். உடனே வாங்க, எந்த அளவுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேங்க.